Hi friends, welcome to easy cooking Tamil. நாம் இன்றைக்கி தக்காளி குருமா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்ல சைட் டிஷ் இது. இதே மாதிரி நல்ல நல்ல ரெசிபிஸ் வீடியோஸ் பார்க்க நம்முடைய easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம்.
வாங்க தக்காளி குருமா எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கங்க. நாலு சின்ன பல்லாரி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி வதக்கிறதுக்கு ஒரு தக்காளி தாளிக்கு எடுத்து வச்சுக்குவோம். ரெண்டு தக்காளியும் அஞ்சு சின்ன வெங்காயத்தையும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வந்துடுவோம். இந்த நாலு சின்ன பல்லாரியும் ஒரு தக்காளியும் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தக்காளி குருமாக்க ஒரு கடாயை அடுப்பில் வச்சுங்க. அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சோண்டு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம், கடலெண்ணெயும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க பட்டை ரெண்டு இன்ச்சி, கல்பாசி கொஞ்சோண்டு, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன பீஸு அன்னாசி பூ எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்குவோம். அது பொரிஞ்சு வந்தோடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. உப்பு சேர்த்துக்குவோம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கிரும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கிக்குங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு தக்காளியும் சின்ன வெங்காயத்தையும் பேஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடுவோம். ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் நாலு எடுத்துட்டு அதை பேஸ்ட் பண்ணிக்குவோம். நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வெங்காய பேஸ்ட்டை ஊற்றிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காய பேஸ்ட்டு கொஞ்சம் வதங்கி வரட்டும். நல்லா மஞ்சள் தூள் எடுத்துருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க ஒன்றரை ஸ்பூன் ம மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி தக்காளி குருமாவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்குவோம். இது கொதி வரட்டும். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். உப்பு போட்டுக்குங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கால் ஸ்பூன் தான் அது. நல்லா கொதி வந்தோடனே தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்கணும். அதுக்கு தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துடுவோம். குழம்பு கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுவும் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஃபைனல் டச்சாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த பவுலில் சேர்த்துக்குவோம். அஞ்சு சாதம்.